மே 1ஆம் தேதியான நேத்து தல அஜித் சாரோட பர்த்டே ரொம்பவே பிரம்மாண்டமா தமிழகம் ஃபுல்லாவே செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் அவருடைய தீனா படமும் நேத்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. அப்போ ரோஹிணி தியேட்டர்ல ஒரு தல ரசிகர் வந்து ஆல்ரெடி ஓடிட்டு இருந்த கில்லி ரீ ரிலீஸ் படத்தோட போஸ்டரை கிழிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ சோஷியல் மீடியால நேத்து ரொம்பவே வைரலாச்சு. அதை தொடர்ந்து விஜய் ரசிகர்களுடைய எதிர்ப்புகளும் அதிகமானதால அந்த போஸ்டர் கிழிச்ச தல ரசிகர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இதை பார்த்து குளுகுளுன்னு ஆன விஜய் ரசிகர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் தளபதி விஜய அசிங்கமா பேசியோ இல்ல அவரோட போஸ்டரை கிழிச்சோ பண்ண செயலுக்காக வருத்தப்பட்டு வீடியோ வெளியிட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்ட அந்த ஒரு லிஸ்டையே ரெடி பண்ணி அதை சோஷியல் மீடியால போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் விஜய் அண்ணா மேல கைய வச்சா இதுதான் நிலைமை அப்படின்ற மாதிரியும் சில பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது இப்படி தலையா தளபதியான்னு இன்னுமே அடிச்சிட்டு இருக்க இந்த ரசிகர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.
காலைல 11 மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், தீனா படம். பக்கத்திலே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்தில் பசங்க எல்லாம் சேர்ந்து அவங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காக கையில பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன்றதை தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.